அரை கிலோ ஊளி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான மசாலா போட்டுக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு, சோள மாவு ரெண்டு ஸ்பூன், பச்சரிசி மாவு ஒரு ஸ்பூன், அரை லெமனை புழிஞ்சுக்கிறேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இப்போ இதை கலந்துடலாம். எண்ணெய் ஊற்றிருக்கோம் இல்லையா, இருந்தாலும் தேவைப்பட்டால் கொஞ்சம் இதில் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம மீனில் தடவிக்கலாம். இப்போ வந்து நல்லா கலந்தாச்சு. தண்ணி பத்தாது, கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் போல் இதை கலந்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் போல் கலந்தாச்சு. இப்போ மீனில் மசாலா தடவிடலாம். அந்த கீரல் போட்டு கீரல் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் நல்லா மசாலா வந்து நல்லா உள்ளே விட்டு இந்த மாதிரி தடவி விடுங்க. அப்போ தான் நல்லா உள்ளேலாம் காரம் உப்பெல்லாம் பிடிக்கும். அதுக்காக ரொம்ப இந்த நம்ம சில்லியெல்லாம் பொரிக்கிற மாதிரி மீனில் மசாலா தடவுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் அப்படியே இந்த மாதிரி இப்படிலாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரியெல்லாம் மசாலா தடவுனோம்னா நம்ம பொரிக்கிறப்போ அது தனியாக வந்து பிரிஞ்சு வந்துடும். நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்கு அது சொல்கிறல சொல்லலை அப்படின்னு நினைக்கக்கூடாது இல்லையா, அதுக்காக தான். மசாலா தடவியாச்சு. இது நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே மீன் வச்சு பொரிச்சிடலாம். எல்லா மீன்லேயுமே பேனில் வச்சுட்டேன். ஏன்னா தனித்தனியாக பொரிக்க வேணாம், இது ஆழமாக இருக்கிறதுனால மொத்தமாக போட்டேன். நீங்கள் சின்னதாக பொ சின்ன பாத்திரத்தில் வச்சு பொரிச்சிங்கன்னா ரெண்டு ரெண்டாக வச்சுக்கோங்க. அதே போல் போட்ட உடனே திருப்பி போட வேணாம், கொஞ்சம் டைம் விட்டு அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டோம்னா ரெண்டு டைமில் திருப்பி வச்சு எடுக்கிறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா இந்த மீன் வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்கிறதுனால நிறைய எண்ணெய் ஊற்றி எண்ணெய்க்குள்ளே பொரிச்சு எடுத்திங்கனாலும் நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பி போட்டுடலாம் மீனை. அப்பப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி வேக வச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா மொறு மேலையெல்லாம் நல்லா மொறு மொறுப்பாக வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாம்.